நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. இந்த இருபத்தி ஏழை வந்து நம்மளால் மறக்க முடியாது. போன இருபத்தி ஏழில் வந்து இந்த சம்பவம் நடந்துச்சு கரூரில். அதால் இந்த இருபத்தி ஏழு வந்து என் குடும்பத்தை இழந்தவங்களை வந்து விஜய் அண்ணா இன்றைக்கி பார்த்தே ஆகணுன்ட்டு, ஏன்னா விஜய் அண்ணாவை வந்து கரூரில் அனுப்ப மாட்டேன்ட்டு சில ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்கங்க. எங்கள் அண்ணா சொல்லணுமா, சொல்லி அடிக்கிறதுல கில்லிங்க, என்ன தானே நீங்கள் வர விட வேணான்றீங்க, அவங்கள நாங்கள் கரூர்லேருந்து தூக்குறோன்ட்டு அப்பா இரநூத்தி இருபத்தி ஏழு பேரை வந்து விஜய் அண்ணா வந்து நாலு பஸ்ஸு வச்சு ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து நேற்று நைட்டு தங்க வச்சு இன்னைக்கு ஈவினிங் வந்து விஜய் அண்ணா வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து சாரி கேட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு விஜய் அண்ணா அவ்வளோ தாழ்மையாக கேட்டு அவங்களோ அவங்க அவங்க கூட சாப்பிட்டு அவங்களோட கண்ணீரை துடைச்சி, உங்களுக்கு என்னென்ன வேணும், என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நான் எதையாவது செய்துனே இருப்பேன்ட்டு அவங்க சில கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே விஜய் அண்ணன் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறாரு. அதை இல்லாத உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் நான் படிக்க வைக்கிறேன்ட்டு விஜய் அண்ணா வந்து இன்றைக்கி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்பா எங்கே பார்த்தாலும் விஜய் தான். இப்போவா மிரள விடுறாருங்க விஜய் அண்ணா. விஜய் அண்ணா விஜய் அண்ணாவோட கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.